இறைவனின் புது வாழ்வு அனைவருக்கும் கிடைக்க அன்றாடம் புது புது சிந்தனைகளை உங்கள் எளிமையை கண்டு நாங்கள் வியக்கின்றோம். ஆண்டவரின் அருள் கொடைகளை உலகிற்கு வழங்கும் ஞான தந்தையே, வருக வருக. உங்கள் ஆசிரை எமது அன்பு சொற் உங்களது அன்பு சொற்களால் பொழிக வாருங்கள். உங்கள் ஆசிரியை தாருங்கள்.
உங்கள் அனை உங்கள் அனைவருக்கும் எனது மதிய வணக்கம். குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர், தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் மேன்மைமிகு பிச்சாண்டி அவர்களே, மற்றும் இந்த மறைக்கோ கோட்ட முதன்மை குரு அருட்பணி ஆரோக்கியசாமி மற்றும் ஜோ லூதுசாமி மற்றும் பள்ளியினுடைய கண்காணிப்பாளர் அல்லது மேலாளர் அருட்பணி லூர்து மற்றும் இந்த பள்ளியினுடைய தாளாளர் அருள் திரு மேத்யூ மற்றும் பள்ளிகளினுடைய தலைமை ஆசிரியை மேரி அமுதா மற்றும் ஆரோக்கிய மேரி ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள் அனைவருக்கும், அதிலும் குறிப்பாக இங்கு வந்திருக்கின்ற அனைத்து அருட்பணியாளர்கள், அருட்சகோதரர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நூறு ஆண்டுகள், ஒன்று இரண்டு அல்ல, நூறு ஆண்டுகள். இந்த நாளிலே நாம் நன்றி பெருக்கோடு இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதற்காக முன் எடுப்பு செய்த அனைத்து அருட்பணியாளர்கள், முன்னாள் ஆயர்கள், பள்ளியினுடைய மேலாளர்கள், இங்கிருந்த தாளாளர்கள், இங்கு பணிபுரிந்த ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர்கள், அதற்கு பேருதவியாக இருந்த பொதுமக்கள், பிள்ளைகள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் இந்த நேரத்திலே சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அதிலும் குறிப்பாக தற்சமயம் தலைமை ஆசிரியையாக, ஆசிரியர் பெருமக்களாக, அலுவலக பணியாளர்களாக இருக்கின்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முடிக்கின்ற போது திருவாளர் ரொசாரியோ அவர்கள் இந்த பள்ளியை ஒரு கோவிலாக நான் காண்கின்றேன் என்று சொன்னார். அது உண்மைதான். ஒரு தனி மனித விடுதலைக்கு ஆன்மீகம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கல்வியும் அவசியம் என்பதை கத்தோலிக்க திரு அவை எந்நாளும் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. தனி மனித விடுதலை, அவசியம். அப்பொழுதுதான் சமூக விடுதலையும் அடையும் என்பதை ஆணித்தரமாக நாம் நம்புகின்றோம். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்த பள்ளி ஆரம்பமானது. இதனை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே ஒவ்வொரு தனி மனிதனும் சுதந்திரத்தோடு, மன நிறைவோடு, சமூக கண்ணோட்டத்தோடு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே இந்த ஆலயத்திலிருந்த குருக்கள் முனைப்பு எடுத்தார்கள். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. மக்களை மனமாற்றுவதற்காக அல்ல. அப்படி இருந்தால் இந்த பகுதி இருபது கிராமங்கள் எப்போது கிறிஸ்துவ மதத்தை தழுவிருக்கலாம், அதுவல்ல முக்கியம். ஆனால் மனித நேயத்தோடு வாழ வேண்டும், விடுதலை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே கொள்கையோடு பள்ளியும் ஒரு ஆலயம் என்பதை நிரூபித்தது. அதனால்தான் தொழுகை நடைபெறுகின்ற இடங்கள் கூட பள்ளிவாசல் என்று அழைக்கப்படுகின்றது. அவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகின்றது. பள்ளி என்பது கடவுள் வாழ்கின்ற ஒரு இடம், மனிதனை மென்மைப்படுத்துகின்ற, மேன்மைப்படுத்துகின்ற ஒரு இடம் என்பதனை இது உணர்த்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, நமது பள்ளி என்ன சிறப்பு? இது போன்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் நானும் பயின்றேன். பல ஆண்டுகளை கடந்த ஒரு பள்ளி. எனது தந்தையும் கூட ஒரு ஆசிரியர். நானும் எட்டாம் வகுப்பு வரை இது போன்ற ஒரு பள்ளியில் தான் படித்தேன். ஒன்பது பத்து அரசு மேல்நிலைப் பள்ளியிலே படித்தேன் எனது ஊரிலே. பிறகு பிளஸ் ஒன் பிளஸ் டூ சென்னையிலே படித்தேன். பிறகு எனது மாஸ்டர்ஸ் பெல்ஜியத்தில் படித்தேன். பிறகு டாக்டரேட் ரோமில் படித்தேன். ஆகையினால் எனது பின்னணியிலிருந்து நான் சொல்வது என்னவென்றால், அடித்தளமாக அமைந்த அந்த தொடக்க பள்ளி, அந்த நடுநிலை பள்ளி, இது போன்ற ஒரு பள்ளி இன்றைக்கும் என்னை செதுக்கி கொண்டிருக்கின்றது, இன்றைக்கும் எனது நினைவலைகளை மாற்றி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. என்ன ஒரு சிறப்பு நமது பள்ளிக்கும் மற்ற பள்ளிகளுக்கும் என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், ஏதோ தெரியாததை புரிய வைக்கின்ற அல்லது நமது அறிவை விரிவாக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டில் மட்டும் ஈடுபடுவது நமது பள்ளிக்கூடங்கள் அல்ல. அறிவை பெருசாக்குவது, மூளையை பெருசாக்குவது. இன்னைக்கு வந்து அது வந்து நம்ம கம்ப்யூட்டர் வச்சே நம்ம கத்துக்கலாம். அதையும் தாண்டி இதயத்தை செதுக்குவது, மனித நேயத்தை உருவாக்குவது, சுயநலமின்றி சமூக கண்ணோட்டத்தோடு நமது பிள்ளைகளை வளர்ப்பது, இதுதான் இதுதான் நமது கல்வி நிறுவனங்களுடைய ஒரு சிறப்பான அம்சம். அதுவும் கத்தோலிக்க பள்ளிகளுடைய சிறப்பான அம்சம் இதயத்தை செதுக்குவது, மனித நேயத்தோடு வாழ வைப்பது, சமூக சிந்தனையோடு வாழ வேண்டும் என்று உருவாக்குவது. அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இந்த பள்ளியை ஆரம்பித்த பிரெஞ்சு மிஷினரிகளை நாம் இப்போது நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்க வேண்டும். எம்இபி ஃபாதர்ஸ் பணி, வேலை இவற்றையெல்லாம் கலந்து கல்வியையும் தந்தார்கள். இந்த வேத போதகர்கள் எங்கெல்லாம் இருந்தார்களோ யாரும் பசியால் இருந்ததாக இல்லை. தங்களது தரத்திற்கேற்ற கல்வியை பெற்றார்கள், வாழ்ந்தார்கள், சந்தோஷமாக வாழ்ந்தார்கள், மன நிறைவோடு வாழ்ந்தார்கள். இன்றைக்கு கூட என்னை வரவேற்ற போது ஒரு சகோதரி சொன்னார்கள், ஆண்டவரே எப்படி நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன். நான் இங்கே தான் ஆண்டவரை படித்தேன், ரொம்ப சந்தோஷம். ஆனால் நான் ஒன்பதாவதுல ஃபெயில் ஆகிட்டேன் ஃபாதர் அப்படின்னாங்க. அதை விட ரொம்ப சந்தோஷமா, ஒரு யதார்த்தத்தோடு, ஒரு மனநிறைவோடு சொல்லுகின்ற அந்த மனப்பக்குவம் யாருக்கு வரும்? இது போன்ற பள்ளியில் படிக்கின்றவர்களுக்கு மட்டும்தான் வரும். ஒரு வெளிப்படைத்தன்மை, உள்ளத்தில் ஒன்று புறத்தில் ஒன்று இல்லை, மாறாக உண்மையை பேசுவது, அதிலும் ஒரு மகிழ்ச்சியை காண்பது. அன்பார்ந்த சகோதர சகோதரி, இந்த நேரத்திலே இந்த பள்ளிக்காக நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றேன். இதோ இங்கு பிறந்தவர்கள், இங்கு வாழ வந்தவர்கள் உங்களுக்கு தெரியும். நான் சொல்வதற்கு மேலாக இந்த பள்ளியினால் எவ்வளவு பேர் ஒளி பெற்றிருக்கின்றார்கள், வாழ்வு பெற்றிருக்கின்றார்கள். கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இங்கு உழைத்த எல்லா மனிதர்களுக்காகவும் மாமனிதர்களுக்காகவும் நாம் நன்றி செலுத்துவோம். குறிப்பாக அந்த காலத்தில் என்ன சம்பளம் கிடைச்சிருக்கான் அவங்களுக்கு? நாற்பது ரூபா, முப்பது ரூபா. எங்கள் அப்பாவுக்குலாம் சம்பளம் முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா. அதை வைத்து வாழ்ந்தார்கள். அப்போதான் இந்த டிப்ளாய்மெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி அந்த பேச்சுக்கே இடமில்லை. ஆனால் சனி ஞாயிறுகளில் கிராமம் கிராமமாக சென்று பிள்ளைகளை அழைத்து வந்து படிக்க வைத்தார்கள். அப்போது இந்த டிப்ளாய்மெண்ட் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் குளிப்பாட்டி விட்டதை நான் பார்த்திருக்கின்றேன், தலைவாரி விட்டதை நான் பார்த்திருக்கின்றேன், பட்டன் தைத்து கொடுத்ததை நான் பார்த்திருக்கின்றேன். அந்த காலத்தில் ஆசிரியர் பெருமக்கள் ஒரு மனித முழு மனித மேன்மையை அவர்கள் உணர்த்தினார்கள். இதுதான் நமக்கு ஒரு பாடம். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி கொண்டிருக்கின்றது. இன்னும் நமது பள்ளியிலே வேலை செய்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு, நமது பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி கொண்டிருக்கின்றது. அதை நாம் இன்னும் அதிகப்படுத்த வேண்டும், இன்னும் அதை உருவாக்க வேண்டும். சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, மனநிறைவோடு முனைப்புகளோடு ஒருவன் வாழ வேண்டும் என்பதை இந்த நாள் உணர்த்துகின்றது. இந்த நேரத்திலே இங்கு வந்திருக்கின்ற அரசு பிரமுகர்களுக்கு, அதிலும் குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர், தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் அவர்களுக்கு எங்களது நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். இவ்வளவு நேரம் எங்களோடு இருந்து அமைதியாக மகிழ்வோடு இருப்பதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம். உங்களது உடனிருப்புக்காகவும் கல்வித்துறை வழியாக நீங்கள் செய்து வருகின்ற அனைத்து நன்மைகளுக்கும் உதவிகளுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் எங்களது நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். மாவட்டங்களை உள்ளடக்கிய இந்த வேலூர் மறை மாவட்டம் நான்கு மாவட்டங்கள் சமீபத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி இன்னைக்கு வந்து போப் போப் போப்புன்ட்டு அடிக்கடி சொன்னாங்க. புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற போப்பை நான் சந்திக்க நேர்ந்தது. இந்த அகில உலக தேசிய இயக்குநருடைய மாநாட்டிற்கு சென்றிருந்தேன். ஏறக்குறைய நூற்றி பத்து நாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் வந்திருந்தார்கள். அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அப்போது நமது மறை மாவட்டத்தில் இருக்கின்ற, அதாவது நான்கு மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுடைய வாழ்த்துக்களையும் நான் அவருக்கு தெரிவித்தேன். அவர் மீண்டுமாக அவருடைய வாழ்த்துக்களையும் ஆசிரியையும் ஜபங்களையும் நம் ஒவ்வொருவருக்கும் உரித்தாக்கி இருக்கின்றார். அதையும் இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் மகிழ்கின்றேன். தொடர்ந்து நமது போப்புக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். இறுதியாக இந்த பள்ளி பல்வேறு படிநிலைகளை கண்டிருக்கின்றது, ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கண்டிருக்கின்றது, தடுமாற்றங்களையும் கண்டிருக்கின்றது, தோய்ந்த தேய்ந்த நிலையையும் கண்டிருக்கின்றது. சில வேளைகளில் நாம் மகிழ்ச்சியோடு பார்த்தாலும் இராணுவ வீரர்கள், பல்வேறு உயர் பதவியில் இருக்கின்ற சகோதர சகோதரிகள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் என்று பலரை உருவாக்கிய இந்த பள்ளி ஒரு நிலையில் இருந்தாலும் அன்றாடம் இது சந்திக்கின்ற பல்வேறு சவால்களையும் இந்த நேரத்திலே நாம் புரிந்து கொள்கின்றோம். இந்த சவால்களை சமாளிக்க சக்தியோடு எதிர்கொள்ள நமக்கு துணை புரிகின்ற போப் நிறுவனத்திற்கு இந்த நேரத்திலே சிறப்பான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். திருவாளர் ரொசாரியோ உணர்வு பூர்வமாக தனது எண்ணங்களை பதிவு செய்தார். மறைமாவட்டத்தின் சார்பாக இந்த நேரத்திலே உங்களுக்கு எங்களது நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். ஒரு பழைய மாணவனாக அல்லது இந்த ஊரோடு ஒன்றித்து இந்த ஊரை வாழ் மக்களையும் நினைத்து நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் மறைமாவட்டத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். தொடர்ந்து உங்களது ஆதரவும் உங்களது தொடர் முயற்சியும் இந்த பள்ளிக்கு இருப்பதாக நீங்கள் உறுதி கூறியிருக்கின்றீர்கள். அதற்காகவும் இந்த நேரத்திலே சிறப்பான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.
இப்பொழுது நாம் உடனடியாக செய்ய வேண்டியது நமது தொகுப்பூதிய ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு நிறைவான ஒரு தொகையை மாத சம்பளமாக கொடுப்பது. இன்றைக்கும் கூட ஆறாயிரம் ஏழாயிரம் என்று வாங்கி அதற்கு உங்களுடைய துணையும் இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நன்றியுணர்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டுமாக உங்கள் ஒவ்வொருவருக்கும், குறிப்பாக ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். பெற்றோர்களுக்கு அடுத்து பிள்ளைகள் உங்களிடம்தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அதிக நேரம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, ஆக்டிவாக இருக்கிற அந்த டைமில் வந்து பிள்ளைகள் உங்களிடம்தான் இருக்கின்றார்கள். மற்ற நேரங்கள் தூங்குவாங்க, வீட்டில் தூங்குவாங்க. பெற்றோர்களை அவர்கள் சந்திப்பது கம்மி. மணி நேரங்களை கணக்கிடுகின்ற போது பெற்றோரிடம் அவர்கள் பேசுவது குறைவே, உங்களிடம்தான் அதிகமாக இருக்கின்றார்கள். எனவே பெற்றோர்களுக்குரிய கருணையோடு அந்த நேயத்தோடு நீங்கள் பிள்ளைகளுக்கு உதவ வேண்டும். நன்றாக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் தேவையில்லை. அடக்கமாக ஒடுக்கமாக இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் தேவையில்லை. யாருக்கு வேணும்? படிக்காத பிள்ளைகளுக்கு, அடங்காத பிள்ளைகளுக்கு, வீட்டு பாடம் செய்யாத பிள்ளைகளுக்கு, உங்களை தொந்தரவு செய்கின்ற பிள்ளைகளுக்கு நீங்கள் தேவை. எனவே இந்த நேரத்தில் நான் உங்களை வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து உங்களுடைய பணிக்காக பாராட்டுகின்ற இந்த சமயத்தில் இன்னும் உள் உணர்வோடு மக்களுடைய இந்த பிள்ளையுடைய இதயத்தை செதுக்குகின்ற ஒரு நல்ல சிற்பிகளாக நீங்கள் மாற வேண்டும், ஆக வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. அன்பு நிறை பெற்றோர்களே, இந்த பள்ளிக்கும் மற்ற பள்ளிகளுக்கும் இந்த பள்ளிக்கு தேவை. இந்த பள்ளியை நேசியுங்கள். இங்க படிக்கிறதுனால எந்த விதத்திலும் உங்கள் பிள்ளைகள் குறைந்து போவத வாய்ப்பே கிடையாது. நான் ஏற்கனவே மிஸ்டர் ரொசாரியோ அதை தெளிவாக சொன்னார். நான் அவர்கிட்ட ஒன்று சொல்லியிருக்கிறேன், ஒரு சர்வே ஒன்று எடுக்க சொல்லியிருக்கிறேன். என்ன அந்த சர்வேன்னா, நமது பள்ளியில் படித்த பிள்ளைகளுடைய வாழ்வு தரம் தரம் எந்த நிலையில் இருக்கின்றது, என்ன வித்தியாசம் பார்ப்போம். இதை நாம் மக்களுக்கு சொல்லுவோம் அறிவியல் பூர்வமாக. எனவே இந்த முயற்சியிலே நீங்களும் பெற்றோர்களே நீங்களும் எங்களோடு உடன் உழைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கண்டிப்பாக நிர்வாகம், மறைமாவட்டம், பங்கு, இந்த நிர்வாகம் உங்களோடு என்னாலும் துணை நிற்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்த நமது தாளாளர் தந்தை மேத்யூ அவர்களுக்கு சிறப்பான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம். அவரோடு ஒத்துழைக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நிறைவான நன்றி. இறைவனுடைய ஆசி.